அன்பாலே அழகாகும் வீடு.
என்ன விஷயம்? ஆமாம் ஆமாம், உனக்கு ஒரு விஷயமும் தெரியாது. நடந்தது எல்லாத்தையும் இவகிட்ட சொன்னா இவ ஆட ஆடுன்னு ஆடுவான்னு எல்லாத்தையும் மூடி மறைச்சாச்சு. ஏன்டி என்னென்னலாம் பேசின உன் புருஷனை பற்றி? அவர் ராமே, அவர் என்னைய மட்டும்தான் விரும்புகிறாரு, அவர் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாரு, என்னென்னலாம் சொன்ன? இப்போ என்ன சொல்கிற? அவன் செஞ்ச தப்ப அவன் வாயாலே ஒத்துக்கிட்டான். நான் தான் அவனை பற்றி ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு திரியிறேனே, எதையாவது காது கொடுத்து கேட்டியா? எதையும் காதில் வாங்குறது கிடையாது. என் புருஷன் யோகியன் யோகியன்னு தலைக்கு மேலே தூக்கி வச்சு ஆடினியே, இப்போ என்ன சொல்ல போகிற? திரும்பவும் அந்த அயோக்கியனை பற்றி நல்லவன்னு சொல்ல போறியா? சொல்லுடி, இப்போ பேசிட்டி. வாயில் என்ன கொலக்கட்டையா வச்சிருக்க? மற்ற நேரம்லாம் சண்டைக்கு எகிரிக்கிட்டு வருவியே, இப்போ வா. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? உன் தங்கச்சி வாழ்க்கை வீணா போச்சுன்னு வருத்தப்படுறியா, இல்லை நீ சொன்னது நடந்துருச்சுன்னு சந்தோஷப்படுறியா? சொல்லிட்டி. என்னல லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? நானே அவன் உன் வாழ்க்கையை கெடுத்துட்டான்னு ஆதங்கத்தில் பேசிகிட்டு இருக்கேன். நீ பேசுகிறது ஒன்றும் ஆதங்கத்தில் பேசுகிற மாதிரி இல்லை, நம்ம நினச்சது தான் நடந்திருக்குன்னு ஆனந்தத்தில் பேசுகிற மாதிரி இருக்கு. ம், புரிஞ்சு போச்சுடி, புரிஞ்சு போச்சு. உன் புருஷங்காரன் செஞ்ச தப்பு அப்பட்டமாயிருச்சுன்னு மறுபடியும் பழி தூக்கி என் மேலே போடுற. எங்கே ஆமான்னு ஒத்துக்கிட்டா இவ கேவலமாக திட்டுவான்னு இப்போவும் பிளேட்டை என் பக்கமாக திருப்புற, அப்படி தானே? இந்த பாருங்கங்க, நீ என்ன வேணாலும் நினச்சிக்கோ, உன் கூட சண்டை போடுற மனநிலைமையில நான் இல்லை. நானே வெந்து நொந்து போய் கிடைக்கேன். நீ தேவையில்லாமல் எதையாவது பேசி வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சாத. இங்கே நடக்கிறது என்னன்னு தெரியாமல் புரியாமல் பேசாத. முதல்ல ஒரு விஷயத்த உண்மையான ஆராய்ஞ்சு பாரு, அதுக்கு பிறகு பேசு. இப்போவும் சொல்கிறேன், என் புருஷன் என்னை ஏமாற்ற மாட்டார். அவர் கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய லவ் பண்ணியிருந்திருக்கலாம், ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் என்னை மட்டும்தான் விரும்பினார். அது எனக்கு மட்டும்தான் தெரியும். இனிமே தேவையில்லாமல் அவரை பற்றி ஏதாவது பேசினேன் பிறகு அக்கான்னு கூட பார்க்க மாட்டேன், ஏதாவது திட்டி போடுவேன். ஏடி, நான் உன் அக்காடி, உன் வாழ்க்கையை பற்றின பயத்தினால தானே இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கேன் நான். உன் அக்கறைக்கு ரொம்ப நன்றி. அதுக்காக என் அப்பாவி புருஷனை தப்பாக பேசாத. நீ வேணா பார்த்துட்டே இரு, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர் எந்த தப்பும் இல்லைன்னு நிரூபிக்க போகிறாரு. அப்போ நீ எங்கே உன் மூஞ்சி வச்சுக்க போறேன்னு நான் பார்க்குறேன். அது வரைக்கும் ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை என் புருஷனை பற்றி நீ தப்பாக பேசின அம்புட்டத்தேன். போடி போ, உன்னை மாதிரி முத்தனை பைத்தியங்களெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது.
ஏன் கங்கக்கா இப்படிலாம் பேசிட்டு இருக்க நீ?
டேய், அவ தான் அரக்கு இருக்கு மாதிரி பேசிட்டு இருக்கானா, நீ அவளுக்கு ஏற்ற மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. அவன் தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு அவனே ஒத்துக்கிறான். இப்போவும் தான் புருஷன் நல்லவன்னு என்கிட்ட சண்டை போட்டுட்டு போறா. இவளெல்லாம் நான் என்ன செய்ய? இந்த உலகத்தில் நல்லதுக்கெல்லாம் காலமே கிடையாதுடா. எக்கேடும் கேட்டு போங்க.
நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தா நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. கௌரி அக்காவே குழம்பி போய் கிடக்கு. வந்துட்டு போனது தான் புருஷன் இல்லைன்னு. அதுவும் இல்லாம மசக்கியா வேற இருக்கு. அது புரியாம இந்த கங்காக்கா கௌரி அக்காக்கு ஆறுதல் சொல்றதை விட்டுட்டு இதுவும் சேர்ந்து கௌரி அக்காவை திட்டுது. இது எங்கதான் போய் முடிய போதோ தெரியல. சரி, கௌரி அக்கா சொன்ன மாதிரி தனாக்காவையும் அருணாக்காவையும் நம்ம பயல்களோட சேர்ந்து போய் வாட்ச் பண்ணணும். அவங்க எங்கெங்கெல்லாம் போறாங்கன்னு ஃபாலோ பண்ணணும். சரி, போய் நம்ம பயல்களை கூப்பிடுவோம்.
டோரா, நாம இதே மாதிரி கடைசி வரைக்கும் ஒத்துமையா இருக்கணும். இந்த உலகத்துல உனக்கு நான், எனக்கு நீ. எந்த சந்தர்ப்பத்திலையும் நம்ம பிரியவே கூடாது. நாம காலம் முடியிற வரைக்கும் இதே காதலோட எப்பயும் இருக்கணும். இதான் என்னோட ஆசை டோரா.
இப்படிலாம் பேசுனியே அர்ஜுன், இப்போ என்னாச்சு? நீ சொன்ன மாதிரி உன் மேல நான் அதே காதலோட தான் இருக்கேன். ஆனால் நீ தான் மாறிட்ட அர்ஜுன். நீயே சொல்லிட்டு இப்படி நீயே மாறினா இது நியாயமா?
ஷோ, இந்த நேரம் பார்த்து இவ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? ஏய் டோரா, இந்த நேரத்துல மொட்டை மாடியில என்ன பண்ணிட்டு இருக்க? உனக்கு தூக்கம் வரலையா?
நான் தூங்குறேன், தூங்காம இருக்கேன், அதை பத்தி உனக்கு என்ன? எங்க போனாலும் என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டியா?
அப்படி என்ன நான் உன் நிம்மதிக்கு எடுத்துட்டேன்? இந்த நேரத்துல தனியா நின்றுட்டு இருக்கியே, உனக்கு தூக்கம் வரலையான்னு கேட்டது தப்பா?
நான் தூங்குறேன், தூங்காம இருக்கேன், அது என்னோட இஷ்டம்.
ஆரம்பிச்சிட்டா. இவகிட்ட சண்டை போடுறதுக்குலாம் இப்ப நமக்கு டைம் இல்லை. இப்ப டேவிட் வேற வந்துருவான் பணத்தை அடிக்கிறதுக்கு. அதுக்கு முன்னாடி இவளை ரூமுக்கு துரத்தணும், அப்பதான் கரெக்டா இருக்கும். இல்லைன்னா இவ டேவிட்டை பார்த்து கண்டுபிடிச்சிருவா. ஏன்னா ஏற்கனவே டேவிட்டை அவ பார்த்துருக்கா. அதனாலதான் டேவிட்டை என் கூட கூட்டிட்டு வரல. இப்ப இவளை எப்படி வெறுப்பேத்தி ரூம்குள்ள அனுப்புறதுன்னு தெரியலையே. ஏதாச்சும் வேணும்னே சண்டையை போட்டு அவளை ரூமுக்கு அனுப்பிச்சிட வேண்டியதான்.
என்ன சொல்ற? இந்த நேரத்தில் நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? ஏன் ஒரு ரெண்டாவது பொண்டாட்டி வீட்டுக்கு தானே போவ? அவ திட்டி அனுப்பிச்சு விட்டுட்டாளா? அதான் வேற வழி இல்லாமல் இங்கே வந்தியா?
இவ வேற அவன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இருக்கா. ஒருத்தியை கட்டிக்கிட்டு நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும். இதுல இன்னொன்னு வேறயா?
என்னது
ஒன்றும் இல்லை. இல்லை, எப்பயும் நான் இந்த நேரத்தில் மொட்டை மாடிக்கு வந்து காற்று வாங்க வருவேன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கு. அதான் என் கூட பேசுறதுக்காக நீ இவ்வளோ நேரம் காத்துட்டு இருக்கேன்னு நான் நினைக்கிறேன். அப்படிதானடி பொண்டாட்டி? என் பொண்டாட்டி கூட ரொமான்டிக்காக பேசி எத்தனை நாள் ஆச்சு? அதுவும் இல்லாமல் இன்னைக்கு என் பொண்டாட்டி என் கூட பேசுறதுக்காக இவ்வளோ நேரம் காத்துட்டு இருக்கா. அதானே பொண்டாட்டி? நீ எனக்காக தானே இவ்வளோ நேரம் காத்துட்டு இருக்க?
தள்ளி போ ஃபர்ஸ்ட்.
எதுக்கு? நீ என் பொண்டாட்டி தானே? அப்புறம் என்ன நான் உன் பக்கத்துல இருந்து நிக்கிறதுக்கு?
தள்ளி போன்னு சொன்னேன்.
தள்ளியாச்சு மேடம். சரி, உனக்கு வெக்கம் வருது போல. சொல்லு, நீ எனக்காக தானே வந்த?
ம், இவருக்காக வராங்க. ஆளி மூஞ்சியும் பாரு.
பாரு.
வேணா அர்ஜுன்.
இப்ப நான் உனக்கு என்ன தந்தேன்னு வேணான்னு சொல்ற?
என்ன காமெடி பண்றதா நினைப்பா?
ஆ, அப்படியும் வச்சுக்கலாம். சின்னதா ஒரு ட்ரை. ஏன் பொண்டாட்டி தேவையில்லாம கோவப்படுற? டே டே அர்ஜுனே, நான் உன்னை பார்க்க தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல வேண்டியதானே?
நான் ஒன்றும் உனக்காகலாம் வெயிட் பண்ணல.
அப்புறம் எதுக்கு இவ்வளோ நேரம் இங்கே நின்றுட்டு இருந்த?
என் இஷ்டம், என் காலு, நான் நின்றுட்டு இருக்கேன். உனக்கு என்ன செய்யுது?
சரி சரி, வந்தது வந்துட்ட, வா நம்ம ரெண்டு பேரும் ரொமான்டிக்கா பேசுவோம். ரொம்ப நாள் ஆச்சுல.
ஓ, சாருக்கு அந்த நினப்பு வேற இருக்கோ? உன் கூட ரொமான்டிக்காக பேசுறதுக்கு தான் உன் ரெண்டாவது பொண்டாட்டி இருக்காளே, அவகிட்ட போய் பேசு. என்னை ஆள விடு.
சண்டைக்காரி சண்டைக்காரி. எப்படியோ ஒரு வழியா அவளை வெறுப்பேத்தி அனுப்பிச்சு விட்டாச்சு. இந்நேரம் டேவிட் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். சரி, கீழே போய் பார்ப்போம். என்ன இந்த அர்ஜுன் நம்மளை வர சொல்லிட்டு எங்க போனான்? யாராவது நம்மளை பார்க்க போறாங்க. இது போலீஸ்காரன் வீடு வேற. அவன் கண்ணில் மட்டும் மாட்டினேன் அவ்வளோதான், என்னைய ஓட விட்டு சுட்டுட்டு என்கவுண்டர்னு கேஸை க்ளோஸ் பண்ணிடுவான். சரி, நம்ம மாப்பிள்ளைக்கும் யார் இருக்கா நம்மளை விட்டா? பணத்தை லம்பா அடிச்சுட்டு துபாயில் நானும் என் மாப்பிள்ளையும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். ம், அர்ஜுன் வந்துட்டான். என்னடா வந்து ரொம்ப நேரம் ஆச்சா? ஆமா, பின்ன? டேய் டேய் டேய், ஏன்டா கத்துற? தூங்கிட்டு இருக்கவங்க எல்லாரும் முழிச்சிட போறாங்க. சரிடா, சாரி மச்சான். சரி சீக்கிரம் சொல்லு, பணம் எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட் நான் போறேன். அங்க யாரும் இல்லைன்னா உன்னை கூப்பிடுறேன், நீ வா. பணத்தை நானே அடிச்சிருவேன், ஆனா எல்லாருக்கும் சந்தேகம் வந்துடும். அதனால தான் நான் உன்னைய கூப்பிட்டேன். அப்படியே நீ மாட்டினா கூட திருடன்னு சொல்லி எஸ்கேப் ஆயிடலாம். சரிடா, உன் பிளான்லாம் நல்லா தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் நீ போய் பாரு, அங்க யாராச்சும் இருக்காங்களான்னு பாரு. இல்லைன்னா குரல் கொடு, நான் உள்ள வரேன். ம் சரி.
திருடாதே பாப்பா திருடாதே
போலீஸ்காரன் இங்கேயே படுத்துட்டான்.
திருடாதே.
வாடா தம்பி, என்ன இந்த நேரத்துல இந்த பக்கம்? ஆ ஆ ஓ, என்னாச்சு தம்பி? என்னை இந்த நேரத்துல இங்க பார்த்த உடனே வார்த்தைகள் வரவில்லையா? ஆ அ- அதெல்லாம் ஒன்றும் இல்லை சத்யா. நீ நேத்து மகா கிட்ட சொல்லிட்டு இருந்தல, திருடங்க நம்ம வீட்டை சுத்தி நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்கன்னு. அதுவும் இல்லாம சொந்தக்காரங்க பேர்ல ஏதோ நிறைய திருடங்க சுத்திட்டு இருக்காங்கன்னு. அ- அதான் அ- அதான் நான் வந்து அஹ், இங்க யாராவது வந்திருக்காங்களான்னு பார்க்க வந்தேன். ஓ, நம்ம வீட்டு மேல உனக்கு எவ்வளோ அக்கறை. ஆ- ஆமா பின்ன இருக்காதா? ஆமா ஆமா, இருக்கும் இருக்கும். ஆனா அதை பத்திலாம் நீ கவலைப்படாத தம்பி. திருடங்களை சமாளிக்க தான் உன் அண்ணே போலீஸ்காரன் நான் இருக்கேனே. என்னை மீறி எந்த திருடனாவது உள்ள வர முடியும்? ச்சே ச்சே, சான்ஸே இல்லை. ம் அதான் அண்ணே நான் இருக்கேன். நீ எதை பத்தி கவலைப்படாம நிம்மதியா தூங்கு. குட் நைட்ரா தம்பி. குட் நைட் நே. ம் போ போ தூங்கு. விளையாட்டு புள்ள. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடாதே பாப்பா திருடாதே.
திருடாதே பாப்பா திருடாதே திருட.
இதுல பாட்டு வேற கேடு. ச்சே, நம்ம என்ன பிளான் போட்டாலும் அதுக்கு குறுக்கு குறுக்கு வரான் இந்த சத்யா. ஃபர்ஸ்ட் டேவிட் அனுப்பிச்சிட்டு அடுத்து வேற ஏதாவது பிளான் பண்ணணும். இந்த சத்யா இருக்கிற வீட்டில் எந்த திருடனும் உள்ள வர முடியாது. தண்ணி தண்ணி. டேய் தம்பிக்கு தண்ணி வேணுமாண்டா. மயக்க ஊசியோட வீரியம் குறைஞ்சுக்கிட்டே வருது போல. தம்பிக்கு தாராளமா இன்னொரு ஊசியை குத்தி விடு. சரிங்க பாஸ். தண்ணி தண்ணி.
அங்கிள்.
வாமா அருணா.
அண்ணா ஊசி போடாதீங்க.
எதுக்குமா அருணா?
அங்கிள் முதல்ல அவரை நிறுத்த சொல்லுங்க.
சரி சரி. டேய் ஊசி போடாத நிறுத்து. ம் சரிங்க பாஸ். எதுக்குமா ஊசி போட வேணாம்னு சொன்ன? ஊசி போடலைன்னா பையன் தெளிவாயிடுவான். பிறகு என்ன நடக்கணும் உனக்கே தெரியும்ல. இவன் சரியான ராங்கு பிடிச்சவன்.
ஐயோ அங்கிள், எனக்கும் தெரியும். நீங்கள் ஆல்ரெடி போட்ட ஊசிலேயே அவன் இன்னும் மயங்கி தான் கிடக்கான். நம்ம இன்னும் திருப்பி திருப்பி ஊசி போட்டுகிட்டே இருந்தோம்னா செத்து கித்து போயிட போகிறான்.
என்னம்மா காதல் கண்ணை மறைக்குதா?
<laughs> ஆமாம் அங்கிள், என்னதான் இவன் மேலே எனக்கு கோவம் இருந்தாலும் நான் அவனை லவ் பண்ணியிருக்கேன் அங்கிள். அதனால தான் சொன்னேன். இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு வேணா ஊசி போட்டுக்கோங்க.
ம் சரி, நீ ஏதோ சொல்ற, கேக்குறேன். தண்ணி தண்ணி. அப்பத்துலேருந்து இப்படிதாம்மா தண்ணி தண்ணின்னு கேட்டுட்டு இருக்கான். என்ன தண்ணி கொடுக்கவா?
நான் போனதுக்கப்புறமா நீங்களும் அவன் கண்ணில் படாமல் அவரை கொடுக்க சொல்லுங்க அங்கிள்.
ம் சரிம்மா. என்னம்மா, நீ கூட்டிட்டு வந்த அர்ஜுன் தாஸ் உன் பேச்சை கேட்குறானா? உங்க குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாரும் அவன் தான் அர்ஜுன் நம்பிட்டாங்களா?
ஆமாம் அங்கிள், நம்ம பேசுகிறது எதுவும் இந்த அர்ஜுனுக்கு கேட்காதுல்ல?
அட நீ வேற, நான் போட்ட ஊசி சரியான வீரியம் உள்ளது. அவன் இன்னும் ரெண்டு நாளைக்கு மயக்கத்துல தான் கிடப்பான். நீ தாராளமா தைரியமா பேசலாம்.
சரிங்க அங்கிள். நான் கூட்டிகிட்டு வந்த அர்ஜுன் வச்சு அந்த வீட்டு கொத்துச்சாவியை எப்படியும் எங்கள் கைக்கு கொண்டு வந்துடுவேன். அது மட்டும் இல்லை அங்கிள், அந்த அர்ஜுனை வச்சு இந்த அர்ஜுனோட பொண்டாட்டி அந்த கௌரியை நிரந்தரமாக அவன் வாழ்க்கையிலேருந்து பிரிச்சிருவேன். என்னோட அடுத்த வேலையாக அர்ஜுன் கையாலேயே கௌரிக்கு டைவர்ஸ் கொடுக்க வைக்க போகிறேன். நமக்கு தானே அவன் அர்ஜுன் தாஸ், மற்ற எல்லாருக்கும் அவன் அர்ஜுன் தானே.
அடியே அருணா, கண்டிப்பா அவனைய நான் சும்மாவே விட மாட்டேன். உன்னை சும்மாவே விட மாட்டேன். சரியான ஐடியா அருணா. அந்த பிள்ளைய அவன் விவாகரத்து பண்ணதுக்கு அப்புறம் அந்த கௌரியை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன். பிறகு அந்த கௌரி பிள்ளையால உனக்கு எந்த தொல்லையும் இருக்காது. எப்படி என்னோட ஐடியா?
<laughs> Super uncle.